வணக்கங்களே. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகத்தை அடுத்த சிறுநாகலூர் கிராமத்தை சேர்ந்தவர் தான் கலியன். இவருடைய மகன் தான் மணிராஜ். இவருக்கு 24 வயதாகுது. இவர் செம்மறி ஆடுகளை மேய்க்கக்கூடிய ஒரு கூலி தொழிலாளி. இவருக்கு ராஜேஸ்வரி என்ற ஒரு பெண்ணுடன் அறிமுகம் ஏற்பட்டிருக்கு. அது நாளடைவில் காதலாக மாறியிருக்கு. ரெண்டு பேரும் திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த தம்பதிகளுக்கு ராதிகா என்ற ஒரு 3 வயதில் ஒரு பெண் குழந்தையும் லாவண்யா என்ற 5 மாத கை குழந்தையும் இருந்துச்சு. மணிராஜ் வந்து வேற ஒரு ஊரில் தங்கி அங்கு ஆடு மேய்க்கக்கூடிய தொழில் செஞ்சுட்டு வராரு. ராஜேஸ்வரி வந்து தன்னுடைய தாயாருடன் கடலூர் மாவட்டம் வடலூரில் வந்து வசிச்சுட்டு வராங்க. இந்த சூழலில் தான் ராஜேஸ்வரி என்ன பண்ணாங்கன்னா, நேற்று முன்தினம் திடீர்னு வடலூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்னுடைய கணவரான மணிராஜ் வந்து 2 பேரோட வந்து என்னுடைய கை குழந்தையான லாவண்யாவை தூக்கிட்டு போயிட்டாரு, அந்த குழந்தையை மீட்டு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து புகார் கொடுத்தாங்க. அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து தொழுதூர் பகுதியில் தங்கி ஆடுகளை மேய்த்து வந்த மணிராஜை அதிரடியாக கைது செய்து பிடித்து வந்து காவல் நிலையத்தில் விசாரிச்சிருக்காங்க. அப்படி விசாரிக்கும் போது தான் இந்த குழந்தை காணாமல் போன குழந்தைக்கும் இந்த மணிராஜுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி போலீஸாருக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் எதற்காக வந்து ராஜேஸ்வரி இப்படி ஒரு புகாரை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி மீதே வந்து போலீஸாருக்கு சந்தேகம் இருக்கிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் ராஜேஸ்வரியை பிடித்து போலீஸார் வந்து கிடுக்குப்பிடி விசாரணை செஞ்சுருக்காங்க. இந்த விசாரணையில் தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது விசாரணையில் அவர் தனது குழந்தைக்கு காதில் வந்து சீல் வடிந்ததால் மருந்து போட்டதாகவும், சிறிது நேரத்திலேயே குழந்தை வந்து மூச்சு திணறால மயங்கி ஏற்பட்டு இறந்து விட்டதாகவும், அதன் பிறகு வடலூர் கடலூர் சாலையில் இருக்கக்கூடிய ஐயனேரி அருகே இருக்கக்கூடிய கழிநீர் கால்வாயில் குழந்தையை வீசிவிட்டு தனது கணவர் தான் குழந்தையை தூக்கி சென்று விட்டதாக நாடகமாடியதாக தெரிவித்திருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் ஐயனேரி பகுதிக்கு விரைந்து சென்று இறந்து கிடந்த குழந்தையின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இதைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தியதில் மேலும் பல அதிர்ச்சியான தகவல் வெளிவந்திருக்கு. அதாவது ராஜேஸ்வரி வந்து திருமணத்துக்கு முன்பே பல ஆண்களுடன் உல்லாசமாக இருந்திருக்காங்க. அதாவது பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்திருக்காங்க. திருமணத்துக்கு பிறகும் வந்து ராஜேஸ்வரிக்கு கணவனுடன் போக விருப்பம் இல்லை. அவங்க தன்னுடைய தாயார் வீட்டிலே தங்கியிருக்காங்க. உல்லாச வாழ்க்கைக்கு கணவனோட போனால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவோடய வசிட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில் அவங்களுக்கு குழந்தையும் பிறந்திருக்கு. ஆனால் அவங்க அந்த 3 வயது குழந்தையான ராதிகாவை கவனிக்கிறதே இல்லை. அவருடைய தாயார் தான் வந்து அந்த குழந்தையை வந்து வளர்த்துட்டு வந்திருக்காங்க. இவங்க அடிக்கடி வந்து தினமும் காலையில் வந்து பாலியல் தொழிலுக்காக வெளியே போகிறது, பல ஆண்களோட உல்லாசமாக இருக்கிறது, வீட்டுக்கு வர்றது, இப்படியே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் வந்து 5 மாதங்களுக்கு முன்பு அவங்களுக்கு இன்னொரு ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. அப்போது ராஜேஸ்வரியுடைய அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல் குழந்தையான ராதிகாவை நான் கஷ்டப்பட்டு எப்படியோ வளர்த்துட்டு வரேன், என்னால் 2 குழந்தையும் வந்து ஒன்றா வளர்க்க முடியாது, அதனால் முதல் குழந்தையை தான் நீ கவனிக்கல, ரெண்டாவது குழந்தையாவது நீ ஒழுங்காக வந்து கவனி, அந்த குழந்தையா நீ ஒழுங்காக வள அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழந்தை பிறந்ததால் தன்னுடைய உல்லாச வாழ்க்கைக்கு இடையூறாக இருந்திருக்கு. இதனால் அவங்களால விபச்சார தொழிலில் ஈடுபட முடியல, பல ஆண்களோட உல்லாசமாக இருக்க முடியல. இதுக்கு அந்த குழந்தை வந்து இடையூறாக இருந்ததால் அந்த குழந்தையை கொலை செஞ்சு சாக்கடை கால்வாயில் வீசியிருக்காங்க. இது போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்து போலீசாரே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இதனைத் தொடர்ந்து ராஜேஸ்வரியை கைது செய்து போலீசார் தற்போது நீதிமன்ற சிறையில் வந்து அடைச்சிருக்காங்க. இப்படி தன்னுடைய உல்லாச வாழ்க்கைக்கு இடையூறாக இருந்ததால் 5 மாத குழந்தையை கொலை செஞ்சுட்டு அந்த பழியை தூக்கி அந்த குழந்தையை தன்னுடைய கணவன் மீது போட்டு நாடகமாடிய இந்த பெண்ணுடைய செயலானது தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.